நம்ம எல்லார் வீட்லயும் ஒரு கேள்வி இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஏன் கையில காசு தங்க மாட்டேங்குது? சில பேர் வீட்ல மட்டும் ஏன் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி வழியுது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே நாரதரிடம் சொன்ன ஒரு அபூர்வமான கதை இது. இந்த கதைய முழுசா கேக்குறவங்களுக்கு வாழ்க்கையில வறுமை நீங்கி செல்வம் ஏன் சேருதுங்கிற சூட்சுமம் புரிஞ்சிடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருமுறை நாரத முனிவர் துவாரகைக்கு வந்து கிருஷ்ணரை சந்திச்சார். கிருஷ்ணா, மனிதர்கள் வாழ்க்கையில ஏன் திடீர்னு தரித்திரம் வருது? எந்த புண்ணியம் செஞ்சா லக்ஷ்மி தேவி நிரந்தரமா வீட்ல தங்குவா அப்படின்னு கேட்டார். அதுக்கு கிருஷ்ணர் புன்னகைச்சுக்கிட்டே, நாரதா, இதுக்கு பதில் சொல்ல ஒரு மன்னனோட கதைய சொல்றேன் கேளு. இது சத்தியத்துக்கும் சோதனைக்கும் நடக்கிற போராட்டம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். முற்காலத்துல தர்மபுரிங்கிற நாட்டுல சத்தியசீலன்னு ஒரு ராஜா இருந்தார். பேருக்கேத்த மாதிரி தர்மத்துல சிறந்தவர். அவருக்கு ஒரு விசித்திரமான வழக்கம் இருந்துச்சு. தினமும் சாயங்காலம் மாரவேஷத்துல சந்தைக்கு போவார். அன்னைக்கு பூரா வியாபாரமாகாம மிச்சம் மீதி வச்சிருக்க வியாபாரிகள் கிட்ட அந்த பொருட்களை தானே காசு கொடுத்து வாங்கிப்பார். ஏழைங்க நஷ்டப்படக்கூடாதுங்கிறது அவரோட நோக்கம். இப்படி வாங்குற பொருட்கள் எதுக்கும் உதவாதுன்னு தெரிஞ்சும் அந்த ஏழைகளோட கண்ணீரை துடைக்க ராஜா இது செய்வார். ஒரு நாள் சந்தையில ஒரு வயசான பிராமணர் கையில ஒரு பழைய அழுக்கு பிடிச்ச இரும்பு பெட்டிய வச்சுக்கிட்டு நின்னார். ராஜா வழக்கம் போல அவர்கிட்ட போனார். பெரியவரே, என்ன விக்கிறீங்க? யாரும் வாங்கலையான்னு ராஜா கேட்டார். அதுக்கு அந்த பிராமணர் கரகரப்பா, ராஜா, இந்த பெட்டிக்குள்ள தரித்திரம், அதாவது வறுமை இருக்கு. இதை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. நீ வாங்குறியான்னு கேட்டார். சுத்தி இருந்த காவலாளிகள் சிரிச்சாங்க. யாராவது காசு கொடுத்து தரித்திரத்தை வாங்குவாங்களான்னு கேலி பேசினாங்க. ஆனா அந்த பிராமணர், இதோட விலை 1000 பொற்காசுகள்னு சொன்னார். எல்லாரும் அதிர்ச்சியானாங்க. ஆனா ராஜா யோசிச்சார், யார் பொருளையும் வாங்காம விடமாட்டேன்னு நான் விரதம் இருந்திருக்கேன், இவரை ஏமாத்த முடியாது அப்படின்னு நினைச்சு 1000 பொற்காசுகளை கொடுத்து அந்த தரித்திரத்தை வாங்கினார். ராஜா அந்த பெட்டியை அரண்மனைக்கு கொண்டு வந்து வச்சார். அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. அன்னைக்கு ராத்திரி அரண்மனையே அமைதியா இருந்தது. திடீர்னு அந்த பூஜை அறையிலிருந்து ஒரு அழகான பெண் வெளியே வந்தாங்க. ராஜா பதறிப்போய், நீங்க யாருன்னு கேட்டார். அந்த பெண் சொன்னாங்க, நான் தான் லக்ஷ்மி தேவி. மன்னா, நீங்க தரித்திரத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்க. தரித்திரம் இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அதான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. ராஜா நிலை குலைஞ்சு போனார். ஆனா தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றவே இத செஞ்சேன்னு மனசு தேத்திக்கிட்டார்.
காப்பாற்றவே இதை செஞ்சேன்னு மனசு தேத்திக்கிட்டார்.
ஆனா சோதனை அதோட முடியல.
அடுத்து இன்னொரு தேஜஸான உருவம் வெளியே வந்துச்சு. நான் தான் தானம். லட்சுமி இல்லாத இடத்துல தானத்துக்கு என்ன வேலை? நானும் கிளம்புறேன்னு கிளம்பிட்டார். அவரைத் தொடர்ந்து புகழ் வெளியே வந்துச்சு. செல்வமும் தானமும் இல்லாத இடத்துல புகழ் தங்காது ராஜாவே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போயிடுச்சு. கடைசியா வேள்விங்கிற புண்ணியமும் வெளியேறிடுச்சு. ராஜாவோட அரண்மனை இருள் சூழ்ந்து களை எழுந்து போச்சு. ராஜா கலங்கினாரே தவிர தான் செஞ்ச சத்தியத்துக்காக வருத்தப்படல. கடைசியா வெள்ளை உடை உடுத்தின ஒரு தெய்வீக புருஷன் வெளியே கிளம்பினார். அவருதான் சத்தியம். அவரை பார்த்ததும் ராஜா ஓடிப்போய் அவர் கால்ல விழுந்துட்டார். ஐயா, லக்ஷ்மி போனாங்க, புகழ் போச்சு, எல்லாம் போச்சு. நான் கவலைப்படல. ஏன்னா நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றத்தான் அந்த தரித்திரத்தை வாங்கினேன். அதாவது சத்தியத்தை காப்பாற்றத்தான் இத்தனையும் இழந்தேன். இப்போ அந்த சத்தியமே என்னை விட்டு போனா நான் இவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க போகக்கூடாதுன்னு ராஜா மன்றாடினார். அந்த வார்த்தைகள் சத்தியத்தின் மனசை மாற்றிடுச்சு. சரியான வாதம் அண்ணா, நீ எனக்காகத்தான் எல்லாரையும் இழக்க துணிந்தே. உன்னை விட்டு நான் போக மாட்டேன், நான் இங்கேயே தம்பிறேன்னு சத்தியம் சொல்லிட்டு உள்ள போச்சு. சத்தியம் உள்ள போன கொஞ்ச நேரத்துல வெளியே போன தானம் திரும்பி வந்துச்சு. சத்தியம் எங்க இருக்கோ அங்கதான் தர்மம் இருக்கும், அதான் நான் வந்துட்டேன்னு உள்ள போச்சு. அடுத்து புகழ் திரும்பி வந்துச்சு. சத்தியமும் தர்மமும் இருக்கிற இடத்துலதான் உண்மையான புகழ் இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள போச்சு. கடைசியா மகாலட்சுமி தாயாரே ஓடி வந்தாங்க. ராஜா ஆச்சரியமா, அம்மா நீங்க தான் தரித்திரம்னு இருக்குன்னு போயிட்டீங்களேன்னு கேட்டார். அதுக்கு லக்ஷ்மி தேவி, மன்னா, எங்க சத்தியம் இருக்கோ அங்க நான் இருந்தே ஆகணும். சத்தியம் இல்லாத இடத்துல என்னோட வாசம் நிலைக்காது. உன் சத்தியம் என்னை கட்டி போட்டுடுச்சுன்னு சொல்லி அரண்மனைக்குள்ள நுழைஞ்சாங்க. லக்ஷ்மி தேவி உள்ள நுழைஞ்ச உடனே அந்த மூளையில இருந்த அழுக்கு பிடிச்ச இரும்பு பெட்டி ஜொலிக்கிற தங்கமா மாறிடுச்சு. அந்த தரித்திரம் ஐஸ்வர்யமா மாறிச்சு. அப்போ அந்த பழைய பிராமணர் தன்னோட சுயரூபத்தை காட்டினார். அவரு வேற யாரும் இல்லை, தர்மராஜன். மன்னா, சத்தியத்துக்காக நீ எதையும் இழக்க தயாரா இருந்ததால இனி உனக்கு எல்லாமே கிடைக்கும்னு வாழ்த்திட்டு மறைஞ்சார். கதைய முடிச்ச கிருஷ்ணர் சொன்னார் நாரதர, நாரதா, இதுதான் ரகசியம். பணம் போயிட்டேன்னு எவன் ஒருவன் பொய்யான வழியில போறானோ அவன்கிட்ட இருந்து லக்ஷ்மி நிரந்தரமா போயிடுவா. ஆனா கஷ்டம் வந்தாலும் சத்தியத்தை விடாதவன்கிட்ட லக்ஷ்மி தேவி தேடி வருவா. அதனால நண்பர்களே, சூழ்நிலைக்காக பொய் சொல்லாம நேர்மையா இருந்து பாருங்க. அந்த மகாலட்சுமி உங்க வீட்ல நிரந்தரமா வாசம் செய்வா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக கதைகளை கேட்க நம்ம Deiva Thandhiram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.